வணக்கம் நேர்களே, இன்று பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. நேர்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அதே போல வாட்ஸ்அப் குழுவில் இணையாதவர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்று நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. உக்ரைனுக்கான நிதி உதவியாக பல பில்லியன் கணக்கான டாலர்களை கனடா தற்போது வழங்க இருக்கின்றது என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக ஏறக்குறைய 5 பில்லியன் கனேடிய டாலர்களை கனடா வழங்க இருக்கின்றது. மேலதிகமாக 25 லைட் அமர்ட் வெஹிக்கிள்களையும் ஏற்கனவே கடந்த 2 நாட்களுக்கு முதல் நேர்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது F-16 சிமுலேட்டர்கள் 2 வழங்குவதாக கனடா தெரிவித்திருந்தது. ஆனால் தற்போது 4 வழங்குவதற்கு அது முடிவெடுத்திருக்கின்றது. ஆகவே பெரும் ஆயுத உதவி, பண உதவிகள் வழங்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த பணத்தை பொறுத்தவரையிலே இது கனேடிய டெரிட்டரிக்குள்ளே முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கப்பெற்ற வருமானத்தின் ஊடாகத்தான் இந்த பணமானது திரட்டப்பட்டு உக்ரைனுக்காக வழங்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேரடியாக இதனால் கனடாவினுடைய நிதிநிலைக்கு எந்த சேதாரமும் வராது என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எது எப்படியோ ஏற்கனவே ஜெலன்ஸ்கியுடன் தற்போது ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறவு நிலை இல்லை. அதே போல உக்ரைனிலிருந்து வளங்களை அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்வது தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் ஒன்றை போடுவதற்கு தற்போது அமெரிக்க தரப்பானது உக்ரைனை நெருக்கடிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது என்று கூட செய்திகள் வெளியாகி இருந்தது. அதை ஜெலன்ஸ்கி தரப்பு மறுத்திருந்தது. நேரடியாக உக்ரைன் போரை முடித்துக் கொள்வதற்காக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விரைவில் ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் பேச இருக்கின்றார்கள் என்பது கூட இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கனடாவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்று சொன்னால், உக்ரைன் சம்பந்தமான அத்தனை பேச்சுவார்த்தைகளிலும் உக்ரைன் தரப்பும் இருக்க வேண்டும். ஆகவே முடிவுகள் அவர்களையும் வைத்துத்தான் எடுக்கப்பட வேண்டும் என்பது கனடாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதேவேளை உக்ரைன் விவகாரத்திலே கனடா தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கின்றதா என்று சொல்லி பார்த்தால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் உக்ரைன் விவகாரத்திலே கனடா தலைமை ஏற்குமாக இருந்தால், அதாவது மத்தியஸ்தத்திற்கு தலைமை ஏற்குமாக இருந்தால், குறிப்பாக உக்ரைனை ரஷ்யாவிடமிருந்து மீட்டு முழுவதுமாக உக்ரைன் எல்லையை பாதுகாத்து கொடுக்கின்ற செயற்பாட்டை ரஷ்யா முன்னின்று செயற்படுமாக இருந்தால், அமெரிக்கா தவிர்ந்த ஏனைய நேட்டோ நாடுகள் அனைத்திலும் கனடா தன்னுடைய ஏற்றுமதி சந்தையை விரிக்க முடியும். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையிலே பல்வேறு நாடுகள் இன்றளவும் ரஷ்யாவிடமிருந்துதான் எரிவாயுவை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த சந்தையை கொஞ்சமாவது தனக்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பது கனடாவினுடைய நிலைப்பாடாக கூட இருக்கலாம். ஏற்கனவே பல தடவைகளில் இதை பற்றி விரிவாக பார்த்து விட்டோம். இந்த ஒரு சூழலில் தான் ஜெலன்ஸ்கியினுடைய சமீபத்திய ஒரு அறிவிப்பு கூட வந்திருக்கின்றது. அதாவது நேரடியாக நேட்டோவினுடைய பாதுகாப்பு உக்ரைனுக்கு இருக்குமாக இருந்தால் தான் பதவி விலகவும் தயார் என்று சொல்லி ஜெலன்ஸ்கியும் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு உக்ரைனுக்கு அவசியம் என்பதை செலன்ஸ்கி வலியுறுத்தியும் இருக்கின்றார். அதற்காக தான் பதவி விலகவும் தயாராக இருக்கின்றேன் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை G7 நாடுகளுக்குள்ளே ரஷ்யாவை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்பது ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. 2014களிலே ரஷ்யாவை அதிலிருந்து வெளியேற்றியது தவறு என்பது ட்ரம்பினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆனால் கனடாவை பொறுத்தவரையிலே எந்த ஒரு காலகட்டத்திலும் ரஷ்யாவை மீண்டும் G7க்குள்ளே எடுக்கக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றது. அரசியல் போர் இரண்டு நாடுகளுக்கு இடையிலும் நடந்து கொண்டிருக்கின்றதா? உலக அரசியலை மையப்படுத்தி ஒரு முரண்நிலையை உருவாக்கப் போகின்றார்களா? இது நேரடியாக அமெரிக்கா மற்றும் கனடாவினுடைய உறவு நிலையிலே இன்னும் விரிசலை ஏற்படுத்துமா? இதுதான் பொறுத்திருந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. எது எப்படியோ ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகுகிற போது அடுத்ததாக வருபவர் எப்படியான நிலைப்பாடுகளை எடுக்கப் போகிறார்? அவருடைய ஸ்டாண்டை வைத்துத்தான் கனடாவினுடைய அடுத்த அரசியல் நிலைகள் கணிக்கப்படக்கூடியதாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பிராம்டன் கேஸ் ஸ்டேஷன் ஒன்றிலே கார் ஒன்றை திருட முயற்சித்த சந்தேகத்தின் அடிப்படையிலே நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பிராம்டன் கேஸ் ஸ்டேஷனிலே ஒரு பெண் ஒருவரை தாக்கி காயம் ஏற்படுத்தி அவருடைய காரை பறிக்க முயற்சித்த குற்றச்சாட்டில் தான் தற்போது ஒரு நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி காலை 11:30 அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருந்தது. பாதிக்கப்பட்ட நபர் தன்னுடைய சில்வர் மெர்சிடிஸ் பென்ஸ் C300 வகையிலான வாகனத்திற்கு ரிஃபியூவல் செய்து கொண்டிருந்த போதுதான் சிறிய கத்தியுடன் வந்த 2 பேர் இந்த தாக்குதல் முயற்சியை செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி யோர்க் போலீசார் அந்த திருடப்பட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் C300 காரை வெஸ்டர்ன் ரோட், ரூதர்ஃபோர்ட் ரோட் பகுதியிலே, அதாவது வுஹான் நகரினுடைய இந்த இரண்டு பகுதிகளிலும் அந்த திருடப்பட்ட வாகனமானது இயங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானித்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலே அந்த வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருந்த 24 வயதான பிரம்டன் பகுதியைச் சேர்ந்த ஒரு நபரைத்தான் தற்போது போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அதிலே தாக்குதல்தாரிகளில் இருவரில் இவரும் ஒருவர் என்பது தெரிய வந்திருக்கின்றது. மற்ற நபரை தற்போது போலீசார் தேடி வருகின்றனர் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதேவேளை வருகின்ற வியாழக்கிழமை ஒன்டாரியோவிலே எலெக்ஷன் வர இருக்கின்ற நிலையிலே அன்றைய தினம் கடுமையான மழை இருக்கும் என்று தற்போது ஒரு வெதர் ஃபோர்காஸ்ட் வந்திருக்கின்றது. அன்றைய தினம் வெப்பநிலையானது -6 பாகை செல்சியஸ் தொடக்கம் 3 பாகை செல்சியஸ் வரை இருக்கலாம் என்று எதிர்கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் அதை தொடர்ந்து வருகின்ற நாட்களிலே ஓரளவுக்கு சூரிய ஒளியை டொராண்டோ உட்கொள்ளும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் திடீர் மழை காரணமாக இடையிடையே வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் நீர்நிலைகளிலே நீர் வரத்தை உருகி வருகின்ற ஐஸ் பாறைகள் அடைப்பதன் காரணமாக வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இந்த ஒரு எச்சரிக்கை தற்போது விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தமாக இருந்தால், பனிக்குவியல் ஒன்றிலே மோதிய நிலையிலே ஒரு SUV vehicle ஒன்று தலைகீழாக புரண்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது டொரண்டோ எல்லைக்குள்ளே நோர்த் ஷோரிலே நடைபெற்றிருக்கின்றது. அந்த வாகன ஓட்டிக்கு சிறிய காயங்கள் இருக்கின்றது என்றும் தற்போது மேலதிக விசாரணைகளை போலீசார் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகள் முடிவுக்கு வருகிறது நேயர்களே. தொடர்ச்சியாக நாளைய தினம் முக்கியமான செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் தொடர் ஆதரவுகளை தாருங்கள். நன்றி.